சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், போர் நிறுத்தம் செய்வதாக ஹமாஸை ஏமாற்றும் யோசனைக்கு கடுமையான எதிர்ப்பு, அபத்தம் என Netanyahu மறுப்பு. போரிட்டால் தான் அச்சுறுத்தல் இருக்காது Israel பிரதமர் சூளுரை. ஹமாஸ் வெளியிட்ட பணைய கைதியின் வீடியோ இஸ்ரேலில் வெடித்த போராட்டங்கள். அமெரிக்க சிறப்பு தூதர் விட்காஃபை இத்தாலியில் சந்தித்த இஸ்ரேலிய அதிகாரிகள். ராணுவத்திடம் ஏஐயால் இயங்கும் மிகவும் ரகசியமான ஆயுதங்கள் இருக்கின்றன, ஈரான் வெளியிட்ட பகீர் தகவல். நாடு முழுவதும் ட்ரம்புக்கு எதிராக வலுக்கும் போராட்டம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் Netanyahu ஹமாஸ் இயக்கத்திடமிருந்து கைதிகளை மீட்டெடுப்பதற்காக போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்கின்ற போலி திட்டம் ஒன்றை பரிந்துரைக்கும் நிபுணர்களினுடைய யோசனையை கடுமையாக கண்டித்திருக்கிறார். இது தொடர்பான தனது வீடியோ உரையில் இந்த யோசனை ஒரு பைத்தியக்கார அபத்தம் என்று அவர் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். போர் நிறுத்தம் செய்வது போல ஹமாஸை ஏமாற்றி கைதிகளை மீட்ட பிறகு மீண்டும் போரை தொடங்கலாம் என கூறுவதை ஏற்க முடியாது. இது உணர்வுபூர்வமான முட்டாள்தனமான யோசனை என Netanyahu கூறியிருக்கிறார். போர் நிறைவு பெற வேண்டுமானால் ஹமாஸ் இயக்கத்தை முழுமையாக அழிக்க வேண்டும் என்பதே தனது நிலைப்பாடாக இருக்கும் என்றும், ஹமாஸ் அதிகாரத்தில் இருக்கும் வரை அமைதியும் பாதுகாப்பும் சாத்தியமே இல்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். மீளெழுச்சி போர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த போரை ஹமாஸ் முழுமையாக அழிக்கப்படுவதை உறுதி செய்கின்ற வரை நிறைவு செய்ய முடியாது. எங்கள் கைதிகள் முழுமையாக மீட்கப்பட வேண்டும். காசா பகுதி இனிமேல் இஸ்ரேலுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடாது என இஸ்ரேலிய பிரதமர் உறுதியளித்திருக்கிறார். போர் நிறுத்தம் செய்வதாக கூறி ஹமாஸ் இயக்கத்தை ஏமாற்ற வேண்டும் என கூறுகின்ற நிபுணர்கள் மீது Netanyahu கடும் விமர்சனம் செய்திருக்கிறார். இஸ்ரேலுக்குள் சிலர் இப்போது ஹமாஸினுடைய கோரிக்கைகளை ஏற்று போர் நிறுத்தம் செய்வதாக ஒப்புக்கொண்டு கைதிகள் திரும்பியவுடன் மீண்டும் போரை தொடங்கலாம் என ஆலோசனை தருகிறார்கள். இது வெறும் ஏமாற்று முயற்சிதான். ஆனால் ஹமாஸ் அமைப்பு அப்பாவிகள் அல்ல. அவர்கள் சர்வதேச அளவில் உறுதியான உத்தரவுகளை கோருகிறார்கள். அதனால் இந்த போலி திட்டத்தை யாரும், அதாவது அமெரிக்கா, சீனா, ரஷ்யா அல்லது ஐநா பாதுகாப்பு மன்றம் போன்ற உலக சக்திகள் ஏற்க மாட்டார்கள் என்றும், அது போலியான ஒப்பந்தம் மட்டுமல்லாமல் சட்டபூர்வமான அரசியல் குற்றமாக மாறிவிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். போர் நிறுத்தம் என உறுதியளித்த பிறகு மீண்டும் போர் தொடங்க முடியாது. அந்த நேரத்தில் உலக அரங்கில் எங்களுக்கான சட்டபூர்வ நிலைமை தங்கிவிடும். எனவே போலி ஒப்பந்தம் என கூறுவது வேடிக்கையானது. அப்படியான ஒரு சூழ்நிலை இயலாது அப்படின்னு சொல்லி Netanyahu விளக்கியிருக்கிறார்.
இதேவேளை காசாவில் போரிடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழியில்லை என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் Netanyahu தெரிவித்திருக்கிறார். காசா மீதான Israel தாக்குதலில் கடந்த 2 நாட்களில் 90க்கும் மேற்பட்டோர் பலியானார்கள். இதனிடையேதான் தங்களுக்கு போரிடுவதை தவிர வேறு வழியில்லை என்று Israel பிரதமர் பெஞ்சமின் Netanyahu தெரிவித்திருக்கிறார். மேலும் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், காசாவில் போரிடுவதை தவிர வேறு வழியில்லை. ஹமாஸ் அழிக்கப்பட்டு பணைய கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படுகின்ற வரை போரை முடிவுக்கு கொண்டு வர இயலாது. அவ்வாறு போரிட்டால் தான் இஸ்ரேலுக்கு ஹமாஸ் படையினரால் அச்சுறுத்தல் இருக்காது. நாம் இப்போது ஹமாஸினுடைய கட்டளைகளுக்கு அடிபணிந்தால் போரின் அனைத்து பெரிய சாதனைகளும் மறைந்துவிடும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஹமாஸின் ஆயுத பிரிவான அல்கசாம் பிரிகேட்ஸ் இஸ்ரேலிய பிணை கைதியான எல்ஹானா ஃபோஃபோர்ட்டின் 4 நிமிட வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. லேண்ட்லைன் மூலம் பேசிய அவர் அவசர தலையீட்டிற்காக தனது குடும்பத்தினரிடமும் இஸ்ரேலிய பொதுமக்களிடமும் நேரடியாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் மட்டுமே திரும்பி வருவார்கள் என்ற அச்சுறுத்தும் செய்தியோடு அந்த வீடியோ முடிவடைந்தது. இது பரந்த அரசியல் அல்லது ராணுவ ஒப்பந்தங்களின் ஒரு பகுதியாக மட்டுமே பணைய கைதிகள் விடுவிக்கப்படலாம் என்பதை குறிக்கிறது. இந்த வீடியோ பதிவின் திகதி இன்னும் சரியாக அடையாளம் காணப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த காணொலி டெல் அவீவ், ஜெருசலேம், பீர்செஃபா மற்றும் ஹைபா முழுவதும் பரவலான ஆர்ப்பாட்டங்களை தூண்டியிருக்கிறது. அங்கு ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் கூடி பணைய கைதிகளை விடுவிக்க அரசாங்கத்திடம் உடனடி நடவடிக்கையை எடுக்க கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். போராட்டக்காரர்கள் பொறுப்புக்கூறலை கோருகின்ற பதாதைகளை ஏந்திச் சென்று ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தை வலியுறுத்தும் கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். இதற்கிடையில் Israel பாதுகாப்பு படைகள் வார இறுதியில் காசாவின் ரஃபா பகுதியில் 40க்கும் மேற்பட்ட ஹமாஸ் போராளிகளை கொன்றதாக அறிவித்திருக்கின்றன. 7வது மாதத்திற்குள் நுழைந்து கொண்டிருக்கின்ற பணைய கைதிகள் நெருக்கடி Netanyahu வின் அரசாங்கத்தின் மீது கடுமையான அரசியல் அழுத்தங்களை தொடர்ந்து கொடுத்து வருகிறது. சில அதிகாரிகள் ராஜதந்திர தீர்வுக்காக வாதாடுகையில் மற்றவர்கள் ஹமாஸ் அமைப்பு முழுமையாக நடுநிலையாக்கப்படுகின்ற வரை தொடர்ச்சியான ராணுவ அழுத்தத்தை ஆதரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்காவும் ஈரானும் ரோமில் உள்ள ஓமானி தூதரகத்தில் இரண்டாவது சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை நடத்திய நிலையில் இஸ்ரேலிய மூலோபாய விவகார அமைச்சர் டான் டெர்மர் மற்றும் மொசாட் தலைவர் டேவிட் பார்னியா ஆகியோரும் இத்தாலியின் ரோம் நகருக்கு சென்று மத்திய கிழக்கிற்கான அமெரிக்காவின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த சந்திப்பு ரகசியமாகவும் பேச்சுவார்த்தைகளின் அதிகாரப்பூர்வ கட்டமைப்பிற்கு வெளியேயும் நடைபெற்றிருக்கிறது. இஸ்ரேலிய ஊடகமான ஹாரட்ஸ் வெளியிட்ட தகவல்களின்படி Israel அமெரிக்க ஈரான் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் அதிகாரப்பூர்வமாக பங்கேற்கவில்லை என்பது மட்டுமல்லாமல் பார்வையாளர் அந்தஸ்தும் கூட வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை முன்னதாக குறிப்பிட்ட அதிகாரிகள் பாரிஸில் விட்காஃபுடன் ஒரு சந்திப்பை நடத்தியதாக இஸ்ரேலிய வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. மறுபுறம் ஈரானிய ராணுவத்தின் தரைப்படை தளபதி ஈரானின் ஆயுத களஞ்சியத்தில் செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படுகின்ற உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட மிகவும் ரகசியமான ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். எங்களிடம் மிகவும் மேம்பட்ட ஆயுதங்கள் இருக்கின்றன. அவற்றில் சில ரகசியமானவை.
இவை செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தும் மிகவும் அதிநவீன அமைப்புகள். இன்னும் வழக்கமான ஆயுதங்களாக அவை வகைப்படுத்தப்பட்டாலும் அவற்றின் திறன்கள் விதிவிலக்கானவை என்று பிரிகேடியர் ஜெனரல் ஹியோமர்ஸ் ஹெய்டாரி தெரிவித்திருக்கிறார். ஈரானின் அல் ஆலம் செய்தி வலையமைப்பிற்கு அளித்த பேட்டியின் போது பேசிய அவர், இந்த அமைப்புகள் மூலோபாய கவலைகள் காரணமாக பகிரங்கமாக வெளியிடப்படவில்லை, ஆனால் முழுமையாக செயல்பாட்டில் இருக்கின்றன என்பதை வலியுறுத்தி இருக்கிறார். 1980-88 ஆண்டு ஈராக் மீது போர் தொடுத்ததிலிருந்து ஈரான் ஒரு பாரம்பரிய கட்டமைப்பிலிருந்து நவீன துடிப்பான படையாக மாறி வருகிறது. அப்போதிலிருந்து தரைப்படைக்குள் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்றும் ஹெய்டாரி எடுத்துரைத்திருக்கிறார். இன்று எங்கள் தரைப்படை பிரிவுகள் வேகமாக நகரும் திறன், அதிக சூழ்ச்சி திறன், முழு தாக்குதல் திறன்கள் மற்றும் விரைவான தலையீடு ஆகியவற்றை கொண்டிருக்கின்றன. தற்பொழுது ஈரானிய தரைப்படை பயன்படுத்துகின்ற ஆயுதங்கள் உலக அளவில் மிகவும் மேம்பட்டவை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்காவில் ட்ரம்ப் அரசு பதவியேற்ற பிறகு பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ட்ரம்ப் நிர்வாகத்தில் அரசாங்க திறன் துறை தலைவர் எலான் மஸ்க் அரசின் பல்வேறு துறைகளில் இருக்கின்ற ஊழியர்களை பணி நீக்கம் செய்தார். செலவின குறைப்பு நடவடிக்கையாக இத்தகைய முடிவுகளை ட்ரம்ப் நிர்வாகம் எடுத்தது. ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தொழிலாளர் அமைப்புகள் வழக்குகளையும் தொடர்ந்தன. இந்த வழக்கை விசாரித்த அமெரிக்க பெடரல் கோர்ட்டு பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை மீண்டும் பணிக்கு எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியேற்றது முதல் அரசு ஊழியர்கள் சுமார் 2 லட்சம் பேர் வேலையில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுபோன்ற முடிவுகளுக்கு அமெரிக்க மக்களும் பல்வேறு அமைப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். சர்வதிகாரத்திற்கு எதிராக ஜனநாயகத்தை பாதுகாக்க போராட்டத்தை துவக்கியிருப்பதாகவும் மீண்டும் ஒரு சர்வதேச புரட்சியை உருவாக்குவோம் என்றும் போராட்டக்காரர்கள் கூறுகிறார்கள். இந்த போராட்டத்தில் 50 மாகாணங்களில் 400க்கும் மேற்பட்ட பேரணிகள் நடத்தப்பட்டு வருகிறது. டவுன் டவுன், சான் பிரான்சிஸ்கோ உள்ளிட்ட மாகாணங்களில் 1 கோடிக்கு மேல் போராட்டக்காரர்கள் திரண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. போராட்டக்காரர்கள் கூறுகையில், 2 முக்கியமான விஷயங்களுக்காக நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். ஒன்று, எல் சால்வடாருக்கு நாடு கடத்தப்படுபவர்களுக்காக, இரண்டாவது அமெரிக்காவில் மன்னராட்சி நடைபெறவில்லை என்பதை தெரிவிப்பதற்காக. இங்கு யாரும் ராஜா கிடையாது. அமெரிக்கா மன்னராட்சியிலிருந்து எப்போதோ குடியரசாகிவிட்டது. நாங்கள் எங்கள் வாரிசுகளுக்கு சுதந்திரத்திற்கான அர்த்தம் என்ன என்பது பற்றியும் அதை எப்படி பாதுகாப்பது என்பது பற்றியும் சொல்லித்தரவே இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற போது அவருக்கு இருந்த ஆதரவை விட தற்போது ஆதரவு குறைந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது கடந்த 1952ஆம் ஆண்டிலிருந்து 2020 வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர்களுக்கு அமெரிக்க மக்களின் ஆதரவு என்பது 60% வரை இருந்திருக்கிறது. ஆனால் ட்ரம்புக்கு தற்போது ஆதரவு 45% இருக்கிறது. துல்லியமாக சொல்ல வேண்டுமெனில் அவர் பதவியேற்கும் போது அவருக்கு 47% ஆதரவு இருந்தது. இப்போது 43% அது குறைந்திருக்கிறது. அவர் மேற்கொள்ளும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு தொடக்கத்தில் 42% ஆதரவு இருந்தது. இப்பொழுது அது 37% குறைந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.